மெம்பர்ஷிப் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு எனக்கு தெரியும். அப்படியா? எங்கன்னு இருக்குது? ஹாய் அழகு, ஹாய் முருகன். நல்லா இருக்கேன். I am Velmurugan baby. அப்படியா? Nambirajan hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுமா. God bless you. ஆமாம், நீ பெரிய இங்கிலீஷ் மேதடா டே ராம்குமார், நீ இங்கிலீஷ் மேதை. அப்படியே உங்கள் ஆத்தாட்ட what is your name, my name is அப்படின்லாம் நீ சொல்லி பாருங்க, உங்கள் ஆத்தா அப்படியே இங்கிலீஷில் அப்படியே பொழிவா. Hi queen, I am work busy. Okay okay okay, good bye bye. அப்பாடா. இருக்கு முருகன். ஹாய் மஸ்ஜி SP SRS hi. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1099. நீ ஜாயின் பண்ணிட்டு வந்தால் தான் கிடைக்கும். I am Krishna. Okay. இருக்குமா? இருக்கு. நான் பல்லு விளக்கிட்டேன், நீ விளக்குனாலும் வேண்டாம், ஓடிரு. சூப்பராக இருக்கீங்க. Thank you Krishna.
Everything. Hi Naveenkumar, hi Babu. Kerala. இன்னும் ஒரு மூணு பேர் ஜாயின் பண்ணோன்னே. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். உங்கள் நேம்? என்னுடைய பேர் வந்து நதியா. Hi Bhaskaran. Hi V2 master. Tirupati Naveen, okay. Membership இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. நதியா, நதியா. சரவணன் ஹாய். எனக்கு வேண்டாம் புளிப்பு மிட்டாய். என்ன பண்ணுறீங்க? பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்து படுத்தாச்சு. Hi Suresh. Thank you Krishna. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199. இன்னும் 9 நிமிஷம் தான் இருக்குது. Good night Mani.